ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு கால்நடை துறையில் தான் வந்து உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் கிடையாது, டேரக்ட் இன்டர்வியூவாக தான் உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. இன்டர்வியூ என்னைக்கு இருக்க போகுதுன்னா 20 ஜூன் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஃப்ரெஷர்ஸ் வந்து இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. Tamil Nadu veterinary and animal science யூனிவர்சிட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கால்நடை துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்திருக்கு. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு வாக்கன் இன்டர்வியூனே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இன்டர்வியூ என்னைக்கு நடக்குதுன்னா 20 ஜூன் அன்னைக்கு உங்களுக்கு வந்து காலையில் 10:30 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். சென்னை அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு தான் நீங்கள் நேரில் போகிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் வெட்டினரி சயின்ஸோ இல்லைனா பேச்சுலர் டிகிரியில் veterinary science and animal husbandry வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். இந்தியன் நேஷனல்ஸாக இருக்கிறவங்க எல்லாருமே எலிஜிபிள் தான். ஸோ உங்கள்கிட்ட வந்து தமிழ்நாடு ஸ்டேட் வெட்டினரி கவுன்சிலுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. உங்கள்கிட்ட வந்து இந்த ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குதுன்னா முன்னுரிமை தருவாங்க, கம்பல்சரி கிடையாது. இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமையுமே வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இன்டர்வியூ அப்போ நீங்கள் வந்து பார்த்தோன்னா உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த டேட் அந்த டைம் அப்போ வந்து பார்த்தோன்னா நீங்கள் இன்டர்வியூவில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். இதுக்கு குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு எலிஜிபிளாக இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக போய் இதில் கலந்துக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், ஆல்ரெடி உங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இன்ஸ்டியூட்டில், ஹாஸ்பிட்டலில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டுமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000 ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், இங்கே வந்து ஹெல்ப்லைனுக்கு வந்து இங்கே வந்து உங்களுக்கு இமெயில் ஐடியுமே இருக்குது. இந்த இமெயிலுக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க 20 ஜூன் அன்னைக்கு காலையில் 10:30 மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். இந்த வெனுவுக்கு போய் நீங்கள் வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ வந்து நீங்கள் கலந்துக்குவாங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.